நிறைய கிடைக்கும் நினைக்கிறேன் தனித்தனியா வாங்கிக்கங்க ஏமாந்துறாதீங்க ஐயா எங்களுக்குள்ள சண்டை வராம தனித்தனியாவே கொடுத்துருங்க ஐயா ஏன் போதும் என கொடுத்துருங்க அப்படியே தம்பி முதல்ல நீங்க வாங்க வாங்க ஐயா ஒரு விஷயம் நான் தான் நிறைய வளைச்சிரேன் எனக்கு தான் நிறைய கொடுக்கணும் நான் தூங்கி பன்னெண்டு வருஷம் ஆச்சுடா கல்யாணம் அன்னை இருந்து அவ பேச ஆரம்பிச்சா நான் கேட்க ஆரம்பிச்சேன் இன்னும் அவ ஓஞ்ச பாடு இல்ல அவன் தொல்ல பொறுக்க முடியாம நாகர்கோயில் திருவிழாவில் கொண்டாந்து தொலைக்கணும்னு நினைச்சேன் கண்டுபிடிச்சு கொடுத்து காரியத்தை கெடுத்துட்டீங்களேடா

சார்.. அந்த என்னோட சர்வெண்ட் எப்படியா நான் எது வாங்கினா அவனோட ஜாஸ்தியா தான் வாங்குறது இருக்கா அவனை விட கம்மியா வைங்க அது எனக்கு மரியாதை குறைவா வெளியே தலை காட்ட முடியாது கூட்டியா போல

எலரி வேணா குடு அத குடுங்க நேரத்துல சொல்லி வியாபாரத்துக்கு எடுக்காத சரி பேசாத படுவா ஏம்பா ஒரு என்ன வர அஞ்சு வாங்க எது அநியாயம் பொழுது சாஞ்சா 33 ரூபாய் கொடுத்து வாங்கி குடிக்கறியே அது உன் இது அநியாயமா அதுலயும் போதே இல்லன்னா அதுல பாதி 17 ரூபாய் கொடுத்து வாங்குறியே அது அநியாயமா இது அநியாயமா வந்து வழிக்கோ ரெண்டு நம்ம கடையில் எல்லாமே வழக்குதான் சபாடா என்னப்பா இது வழிக்கு ஐநூறு கேட்ட எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீ அது வழிக்கா ஒரு ஐநூறு விட்டுப்பா என்ன பாக்குற என்னங்கடா எழுநூறு கேட்டா முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க வர போறதுக்கு எல்லாம் எழுநூறு வெட்டி வெட்டி கொடுக்குறீங்க நான் காசு கொடுக்கல நான் ஓசியா கேக்குறேன் வெட்டுடா நாயே நாயே

மனுஷனோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது என்னடா வேலை வெட்டி போலயா குட்டி பட்ட நாய் மாதிரி இங்கே சுத்திட்டு இருக்க என்னனே பண்ண சொல்ற அன்னைக்கு வந்து வேலை கட்டேன் தரவே மாட்டேண்டாரு நீ ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ஓரம் உட்கார வைக்க அட போடா நானே சம்பளம் கூட கிடைத்து குடுக்க மாட்டேன்டா ஆமா இவ்வளவு சம்பாரிக்கிறாரே இத வச்சு நாளை என்ன பண்ணப் போறாரு அட தவிச்ச வாய்க்கே எல்லி சாப்பிட வராங்க அவங்களுக்கே ஏத்தா குறைச்சு கொடுக்க மாட்டேங்கறேன்டா வடிவேலு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல அடியாயத்தை அடியாதல தான் கேட்கணும் ஒன்னு செய்யுமா என்ன காலை கொடுத்து தெரியாததுல ஏதோ அதிர்ஷ்டம் என்னாச்சு அப்படியே சந்தோஷம் கருப்பர்கள் மாநாடா சிகப்படா சட்டை பத்தியா ஆமா நக்கல் வேண்டாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க இல்லடா இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா பணம் அனுப்புற தொழில் செய்யணும் சொன்னாரா அதான் என்ன தொழில் செய்யலாம் என்னடா எவனை கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவில இருந்து வருது துபாயில இருந்து வருதுங்கிறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த என்னடா ஆச்சு எல்லாம் என்னடாச்சு சின்ன பையன் கேக்குற நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுங்க கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கேட்ட சொல்றியா என்னடா என்ன முண்டாபலில் சோப்பா காசு இல்லாம இது நாயே இதுக்கு என்ன தொழில் தெரியும் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கணும் என்ன பத்துமா கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு வரும் அடிச்சிடாது என்னடா அடிக்கணுமா அடிச்சிட வேண்டியதா அப்பாடா

நம்ம மேல் ரொம்ப விஸ்வாசம் இருட்டு இருட்டு கடக்கார நல்லா இருக்கணும் மேன்னு இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா பிடிங்க ஐயா வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க விஸ்கி சாப்பிடுங்க பீர் சாப்பிடுங்க பிராந்தி சாப்பிடுங்க கள்ளச்சாராயம் சாப்பிடுங்க பட்டச்சாராயம் சாப்பிடுங்க வீடு பத்தி அறிஞ்சா பையன் சர்வீஸ் உங்க ஊரு பத்தி அறிஞ்சா இளநி சர்வீஸ் என்ன நம்ம டைலாக்கே பேசுற நம்மளையே ஃபாலோ பண்ற ரொம்ப தப்பாச்சே

இங்கதான போடு கஸ்டமர் என்னது டயர் போட்டு விளையாண்டு கடை இளநில்தான் நீங்க கயிறு போட்டு விளையாடுறதா எந்திர டேய் இதுதான் சிங்கப்பூர் இளதியா

ஒரு ஜத்துக்கு என்ன பாடு போட வேண்டியதா இருக்குது ஏதாவது போடுங்க என்னடா இது நாடு உங்களால யாரும் கோயிலுக்கு வர பாடு பார்வாலு கட்டாதீங்கடா ஐயா ஐயா ஏதாவது பிச்சை போடுங்க

தொழில் தொழ அப்படியா ஆமா இப்ப என்ன செய்யறான் நேர டவுனுக்கு போறான் போய் பணத்தை போடுறான் நல்ல உடல போய் சாப்பிடறான் ஒண்ணுமே புரியல என்னன்னு இளனியாவது தென்னங்கண்டி ஆவாரத்தை இறங்கிட்டீங்க இளநியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்கில் விற்காம அது முளைச்சி தென்னங்கண்ணா ஆகி போச்சு நான் இந்த சனியை ஒழச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலாம்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது அட கன்றாவியே உங்களுக்கான இந்த நிலமை ஏண்ணா உங்களுக்கு பணம் தானே வேணா நூத்துக்கு ரெண்டு வட்டி கொடுக்க ஆள் நமக்கு என்ன எவ்வளவு பெரிய ஆள் நம்மாள ஏப்பா எனக்கு இந்த கடன் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல என்ன விட்டுரு உங்களுக்கு என்ன தாங்க நான் என்ன உன் மாதிரி தாங்க இல்ல

அரிசி அரிசிமண்டி வெச்சு பெரிய ஆளாயிர வேண்டியதான் மகராசா நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் சே பெரிய தொலையா போச்சே டேய் நான் என்ன பிச்சக்காரனா ஏண்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில எட்ட வெச்சிட்டியடா போடா கைய நீன்னு போடா நான் நான் போடா இந்த வீட்ல கைய நீட்ட விட மாட்டாங்கடா கப்பா நீயா நீங்களா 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 ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆள்கள் வேறு வேறு பாதையில் போய்விட்டனர் இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே ஆட எப்பிடுடா பேச ஆட இதுக்கு முன்னாடி பேசு நீ கேட்டிருக்கேடா லேட்டா வந்தோம்னு கொஞ்சம் உள்ள ஒரு பைனான்ஸ் விஷயமா பேசிட்டு இருந்தேன் நீ ஒரு பிச்சைக்காரன் சொறி நாய் உனக்கு சொரைஞ்சு விடுற நாய் இந்த நாய் உங்ககிட்ட நான் கரை வாங்குனேன்னாடா டேய் எனக்கு மூளை இருக்குடா முன்னேறி காட்டுறேன் அண்ணே ஆபத்துக்கு பாவம் இல்லைண்ணே உங்களுக்கு தாண்ட ஆபத்து எந்த நேரத்துலையும் போலீஸ் வரும் ஜாக்கிரதை அது யாருன்னா நம்ம செக்யூரிட்டி பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம் பாத்தியா என்ன சொல்லிட்டு போற ஒரு நல்ல பாத்தியா குட்டி சொன்னா நொல்லு பாத்தியா குட்டிக்குற அம்மா அம்மா எனக்கு தர்மம் பண்ணுங்க மக்களை பத்த மகராசி பிள்ளைய பத்த வந்தீங்களா எனக்கு தருமம் பண்ணுங்க எனக்கு தர்மம் பண்ணாதமா நீங்க நல்லா இருப்பீங்க எட்டனா கூட போலாம் பரவாயில்ல நாய் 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 ஐயா தீஞ்ச மண்டா தர்மம் பண்ணியா வேணியா உனக்கு இளநீ அதிக வரை வச்சு வித்தி இல்ல அந்த பாபம் உனக்கு குஷ்டம் புடிச்சு போச்சு அறிவு கெட்டவனே இளநீ அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவனுக்கு எல்லாம் என்னடா பிடிக்கும் கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா

எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா பாயா நான் பாரு ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன்மென்ட் போறாரு இவரோ சோரி புடிச்ச மொண்ண நாய் அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது அதுக்கு லவுட்ட பாரு சவுண்ட் என்னமா குடுக்குறா இது அச்சா போடா நல்லா இருக்கேன் என்ன அங்கேயும் சுத்தியும் புத்தியும் பார்த்து இவங்க கொண்டு வந்து போடுற பாத்திரம் பிச்சை தெரியாத உனக்கு அதான் இது ஓ அதான் இது என்ன படிச்சிருக்க நீயா ஓ இன்னும் பத்து வருஷத்துக்கு அரிய படி ஏய் பாத்திரத்தை சுத்தமா விளக்கிட்டு வந்து உட்கார்யா பரம்பரை பிச்சைக்காரன் மீங்காரன்னு ஐயா ஓடுங்க ஓடுங்க தருமம் பண்ணுங்க ஐயா ஐயா தர்ம பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா கையில காலெல்லாம் இல்லப்பா

ஒருத்தருக்கு ஒரு தொழில் தாண்டா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆமா இதுல இருந்து எனக்கு ஒன்னு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உண்ணரி தெய்வம்னு அவ்வயா சொன்னது எனக்கு தெரியுது ஆஹ் அந்த மாதிரி அவ்வளையா கூப்பிடுவாங்க பா அம்மங்கா இல்லை தெரிஞ்சுக்கிட்டு வாடா லவையை கூப்பிடுவாங்க ஞானபுரம் வாங்கினுவான்